தினமும் வேர்க்கடலை சாப்பிட்டு வந்தால் நம்ம உடலில் ஏற்படும் ஆரோக்கியமான நன்மைகள் மற்றும் பக்க விளைவுகளை பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வேர்க்கடலையில் உள்ள விட்டமின் இ, பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற முக்கிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் பல்வேறு உடல் செயல்பாடுகளை ஆதரிக்கிறது. மோனோசாச்சுரேட் கொழுப்புகள், நார்ச்சத்து மற்றும் புரதம் உள்ளிட்ட ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த வேர்க்கடலையை தொடர்ந்து உட்கொள்ளும் போது உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகள் வழங்குகிறது. இவை நல்ல கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும், கெட்ட கொழுப்பை குறைக்கவும், இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ரெஸ்வேராட்ரோல் போன்றவை மூளை திசுக்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தை குறைக்கிறது. வேர்க்கடலை இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் அதிக நார்ச்சத்து மற்றும் புரதம் உள்ளதால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஆரோக்கியமான சிற்றுண்டியாக அமைகிறது. வேர்க்கடலை ஒரு பொதுவான ஒவ்வாமை ஆகும். மேலும் வேர்க்கடலை ஒவ்வாமை உள்ளவர்கள் இவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வேர்க்கடலையில் அதிக கலோரிகள் இருப்பதனால் வேர்க்கடலை அதிகமாக சாப்பிட்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்க பெரிதும் உதவுகிறது. எனவே உடல் எடை அதிகரிக்க விரும்புபவர்கள் இதை சாப்பிடலாம். உடல் எடை குறைக்க விரும்புபவர்கள் தினமும் அளவாக சாப்பிட்டு வந்தால் எந்த பிரச்சனையும் வராது.
பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன.
வறுத்த வேர்க்கடலையில் செரிமானத்தை மேம்படுத்துகிறது.
வேர்க்கடலையில் நிறைய சோடியம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். எனவே இதயம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் வேர்க்கடலை உண்பதை தடுக்கலாம். அதுபோல அசிடிட்டி பிரச்சனைகள் உள்ளவர்களும் வேர்க்கடலை உண்பதை தடுக்க வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.